வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலிக்கிட்ட சிவா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்மளை மீறி எதோ சதியெல்லாம் நடக்குது, இதை பார்த்தா உனக்கே புரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்து முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, இதுக்கெல்லாம் காரணம் யார்? ஏற்கனவே அவங்க பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறப்ப திருப்பி இந்த பழைய விஷயத்தை தூசி தட்டியிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும் தெரியல Ayali. நம்மளோட நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மோனிகாவாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வேக வேகமாக வரப்ப ரித்திகா ரெண்டு மூணு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. கடுப்பாயிட்டாங்க நம்ம Ayali. அந்த நேரம்னு பார்த்து அமைதியாக இரு ரித்திகா, தேவையில்லாமல் பேசாதன்னு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எச்சரித்தோம். அவங்க கேட்குற மாதிரி தெரில. ஏ எல்லாத்துக்கும் காரணமே நான் தான், அப்படி இருக்கும்போது நான் உன்னை அமைதியாக வந்து இருக்க விட்டுருவேன் நான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க நம்ம ரித்திகா. உடனே கடுப்பான நம்ம Ayali அவங்கள வந்து டிஷும் டிஷும் அடிக்கிறாங்க. என்ன நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியான்னு சொல்லி அப்படி வந்து தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ரித்திகாவை. Ayali விடு விடுன்னு சொல்லி சிவா, இந்திராணி எல்லாரும் சொல்லி கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழித்து இறக்கி வைக்கிறாங்க. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து இந்திராணி வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க அயலியை. அனி, நான் எந்த விஷயத்தில் வேணாலும் அமைதியாக இருப்பேன். ஏன் என்ன ரித்திகா ஏதாவது சொல்லியிருந்தா கூட நான் அமைதியாக இருந்திருப்பேன். ஆனால் எங்கள் அம்மா விஷயத்தில் மட்டும் என்னால் அமைதியை கடைப்பிடிக்க முடியாது. அந்த காலத்துலேருந்து இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை நான் கண்டிப்பாக வந்து மாற்றியே ஆகணும். எங்கள் அம்மாவுக்கும் அந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் எப்படி தான் இப்போன்னு இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வந்துச்சுன்னு தெரியல. சரிம்மா, இது யாரோ சதி தான் செய்கிறாங்கன்னு தெரியுது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே Shiva Ayali ரெண்டு பேரும் வீட்டில் வந்து இருக்க முடியல. சிவா, இப்போ இருக்கிற அயலிக்கு இருக்கிற கோவம் தனியணும்னா நீங்கள் வெளியில் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே வா Ayali வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு அவங்க ரெண்டு பேர் போகிறாங்க. சிவாவும் அயலியும் எங்கே போகிறாங்கன்னா அவங்களோட ஆஃபீஸில் அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து பார்க்கலாம் தான் போயிட்டுருக்காங்க. அப்படியே அந்த ஆஃபீஸ் ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணும். இத்தனை நாள் நம்ம விளையாண்டதெல்லாம் ஒரு ஆட்டமே இல்லை, இனிமேட்டு தான் நம்ம சூப்பராக வந்து விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லி Ayali வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்ன சொல்கிற Ayali, எனக்கு சுத்தமாக வந்து புரியல. ஆமாம் சீனியர், எங்கள் அம்மாவை நம்ம கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் விடுதலை வந்து கிடைக்கும். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்க தான் போயிட்டாங்களே, அவங்க போயிருக்கலாம். அவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஆதாரத்தை விட்டுட்டு தான் போயிருப்பாங்க. எங்கள் அம்மா ஒன்றும் முட்டாள் கிடையாது. அவங்கள பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் தேடுவோம். தேடுனா கண்டிப்பாக அவங்க யார் எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் ஒன்று ஒன்றா இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தட்டி புரிய வைப்போம். எந்த இடத்துல எங்கள் அம்மாவை இப்படியெல்லாம் வந்து பேசுனாங்களோ அதே இடத்துல எங்கள் அம்மா யார், இந்த ஊருக்காகவும் மக்களுக்காகவும் என்னென்னலாம் வந்து செஞ்சுருக்காங்கன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்க போகிறேன்.
சரி Ayali, நீ சொல்கிறதெல்லாம் சூப்பரான திட்டம்தான். ஆனால் உங்கள் அம்மாவை பற்றி தெரிஞ்சவங்க யாரையும் நம்ம சந்திக்கணும். அவங்க எங்கே இருப்பாங்க? அவங்களும் இதே டிபார்ட்மெண்ட்டில் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களாக இருப்பாங்க. நம்ம போய் அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த காலத்து ஃபைல் எனக்கு வேணும் சார் அப்படின்னு விஜயகுமார் கிட்ட வந்து கேட்குறாங்க. Ayali, நானும் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். நிச்சயம் அர்ச்சனா மேடமை பற்றியும் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க எவ்வளோ வந்து நேர்மையான அதிகாரின்னு எனக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கு கீழே தான் நான் ஒரு காலத்தில் வந்து வேலை பார்த்தேன்னு விஜயகுமார் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார், எனக்கு அந்த ஃபைலெல்லாம் கேட்டு எனக்கு எடுத்து தரீங்களா? கண்டிப்பாம்மா, இது நம்ம விஷயமா, நம்ம மேலே இது மாதிரி ஒரு அவப்பேர் வந்து செலுத்தியிருக்காங்க. அதை நம்ம தான் வந்து கண்டுபிடிக்கணும். இந்த கேஸுக்கு இன்சார்ஜே நீங்கள் தான், நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். இந்த கேஸ் நம்மக்கிட்ட வந்துருச்சு சிவா, இனிமேட்டுக்கு நான் அயலியாக வந்து யோசிக்கிறதெல்லாம் தப்பு, ஏடியா மாதிரி தான் யோசிக்க போகிறேன், இனிமேட்டுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தீங்களா அவளுக்கு எந்த அளவுக்கு வந்து கோவம் வந்தால் இப்படியெல்லாம் வந்து ரித்திகா வந்து ஆயிருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரித்திகாவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே தண்ணியை வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னேனே, இந்த நாலு நாள்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு, நேரம் அவகாசம்லாம் அவங்களுக்கு சாதகமாக தான் ஆகும். இப்பயே அவள் இந்த கோவத்தில் இருக்காளே, அவளெல்லாம் போக வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க. வீடு வேணால் உங்களோட தான் இருக்கலாம், ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரம் அயலியோடது. அவளெல்லாம் இந்த வீட்டை விட்டெல்லாம் போக வைக்கலாம் வாய்ப்பே இல்லை. அது தெரிஞ்சு தான் நான் ஒரு நாடகம் போட்டோம். ஆனால் கடைசியில் கபிலன்லேருந்து எல்லாம் புரிஞ்சிக்காமல் சொதப்பிட்டாங்க. நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிருந்தா கண்டிப்பாக இந்திராணிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிச்சிருப்பீங்களே, அதுக்காக தான் எங்கள் அம்மா வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டு தான், நீ செஞ்சது எல்லாம் கரெக்டு. ஆனால் அவள் இங்கேருந்து போகணுன்னா நீ இங்கேருந்து போய் நாடகம் ஆடணுங்கிற விஷயம்லாம் ரொம்பவே தப்பு. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரினா அது நீங்கள் ரெண்டு பேரும் தான். உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் போய் அவளை போக வைப்பீங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, விடுங்கத்த, இதை வேற மாதிரி பார்த்துக்கலாம். நிச்சயம் அவளை இங்கேருந்து அமுச்சு வைக்காமல் நான் விடவே மாட்டேன். என்னையே வந்து அடிச்சிட்டால, அதுவும் எனக்கு பயம்னா என்னன்னு காட்டிட்டால, அவளை நான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ ரித்திகாவை இவ்வளோ கோவப்பட்டு அடிச்சிருக்கக்கூடாது, என்ன பண்ணுறது, அவள் பேசின வார்த்தையெல்லாம் அப்படி முன்ன நாள் அடி சேர்த்து தான் வந்து அடிச்சிருக்கணும், எல்லாரும் இருந்ததுனால தான் விட்டேன், இல்லாட்டி என்ன நடந்திருக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Ayali, சரி சரி கோவப்படாத, வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு விஜயகுமார் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜயகுமார் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து இன்னொருத்தவங்க மூலியமாக வந்து கொடுத்து விட்றாங்க. அதை ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்காக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு பேரை கொண்ட ஒரு டீம் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க.
மூணு பேர் ஃபோன் எடுக்கவே இல்லை. அச்சச்சோ, மூணு பேரும் வந்து ஃபோன் வந்து போக மாட்டேங்குதே, இப்போ நம்ம இவங்களை எங்கே தேடுறது, ஒரே ஒரு நம்பர் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து ரிங் ஆகுது. சந்தோஷம்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல சார் நீங்கள் இது மாதிரி இந்த இடத்துல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிருக்கீங்க கரெக்டாக? ஆமாம்மா, உங்களுக்கு என்ன வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த அதிகாரி ரிட்டையர்மெண்ட் ஆனவர். சார் விஜயகுமார் தான் உங்கள் பேர் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் உங்களை வந்து சந்திக்கணும், ஒரு சின்னதாக வந்து விசாரணை வந்து இருக்குது சார், எங்களுக்கு எந்த சைடு போகணுன்னே தெரில, உங்களோட ஹெல்ப் வந்து தேவை சார் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா? அர்ச்சனாக்காக சார் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் நானும் பார்த்தோமா. சரி உங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அவங்கள பற்றி இருக்கிற விஷயம்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள் சார், கடைசி நேரத்தில் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்காக எங்ககிட்ட வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் முக்கியமான நபராக இருப்பீங்க, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு தேவை சார். சரிம்மா, நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க, நான் யோசிச்சு வச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா, இதான் என்னோடய வீட்டு அட்ரஸுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க வீட்டில் இருக்கிற மெம்பர்கிட்டலாம் பேசுகிறாங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு என்ன தொந்தரவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சேரில் உட்காந்துட்டு, அர்ச்சனா நான் உங்களை திருப்பி வந்து யோசிச்சு பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, ஏன்னா நீங்கள் எனக்கு அவ்வளோ தைரியத்தை வந்து கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு கீழே நான் வேலை பார்த்துருக்கேன்னு நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்கிட்ட சொன்னீங்களே, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒன்று இன்டெரக்டாக நமக்கு புரிய வைக்க பார்த்துருக்காங்க, ஆனால் அது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி அவர் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கார் மனசுக்குள்ளேயே. வேறு லெவலில் மாதம் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம அயலின் சிவாவும் பைக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட பார்த்து நடந்ததெல்லாம் கேட்டால் நமக்கு எல்லாமே வந்து தெரிய வரும், பார்க்கலாம். ஆனால் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்லாம் அவர் கரெக்டாக சொல்லணும். அப்போ உங்கள் அம்மா ஏதாவது ஒரு க்ளூ வந்து கொடுத்துருப்பாங்க இவருக்கு, ஆனால் இவர் கரெக்டாக வந்து சொல்லிட்டாருன்னா அதை வச்சு அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வேறு லெவலில் சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படின்னு பார்த்து யதார்த்தமாக அவங்க வீட்டு பக்கம் வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அவர் வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. அவருக்கு சில பல விஷயம்லாம் கொஞ்சம் ஞாபகம் வருது, கொஞ்சம் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சரி கொஞ்சம் நேரம் அவகாசம் கேட்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம், எல்லாமே வந்து சூப்பராக வந்து நடக்க போகுது. விஜயகுமார் வந்து ஃபோன் பண்ணுறாப்புல, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா அந்த வீட்டு அட்ரஸை? கண்டுபிடிச்சிட்டோம் சார், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் வந்து உண்மையெல்லாம் கொண்டு வர வேண்டியது எங்களோட பொறுப்பு இல்லை சார், எங்களோட கடமை. ஆமாங்க, இத்தனை நாளாக இந்த விஷயத்தை நம்ம அப்படியே அமைதியாக விட்டதெல்லாம் தப்பு. முதல்ல எடுத்த உடனே நான் இதைத்தான் உங்ககிட்ட கொடுத்துருக்கணும். பரவாயில்ல சார், நிச்சயம் இந்த விஷயத்தில் நான் உண்மையை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். இது கூட நல்ல விஷயந்தான் சார், நான் சந்தோஷந்தான் படுறேன். இப்படியெல்லாம் வெளியில் வந்ததுனால தானே எனக்கு இந்த கேஸை என் கையில் வந்து கொடுத்துருக்கீங்க. நான் எப்படியாவது போராடி இந்த இதில் இருக்கிற உண்மை தன்மையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து எங்கள் அம்மா யாருன்னு எல்லாருக்கும் உரைக்க கத்தி சொல்லுவேன் சார் அப்படின்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க Ayali. வெயிட் பண்ணி பார்ப்போம்.